நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று நிறைய செய்திகள் அனலைஸ் பண்ண போகிறோம். ஏன்னா சம்பவம் ரொம்ப முத்திடுச்சு, பயங்கரமாக முத்திடுச்சு. ஏன்னா ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 629 ட்ரோன் தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்காங்க உக்ரைன் மீது. மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இது. ஐரோப்பானுடைய கனவு, ஜெலன்ஸ்கியோட கனவு. ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பாவுடைய கனவை நிறைவேற்றி கொடுத்துருக்கிறது ரஷ்யா. பரவாயில்ல, இதை சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் இதை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு தெரியும், இடையில் அந்த பேச்சுவார்த்தை தொடங்குனதுலேருந்து முடிய இந்த தருணம் வரைக்கும் இந்த ஒரு தருணத்தை வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்த ரஷ்யாவுக்கு ஒரு பலன் கிடைத்து விட்டது. இனி பேச்சுவார்த்தை கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய சம்பவத்தை அப்படி முழுமையா நம்ம விளக்க போறோம். அது இல்லாம எமினி ஹவுதிகள் என்ன ஆச்சு, ரொம்ப கப்சுப்புன்னு இருக்கிறாங்களே, தகவல்கள் பல விதமா அங்கங்க வந்துட்டே இருக்கு. எமினி ஹவுதி கூட பிரைம் மினிஸ்டர் இறந்து போனதா சொல்றாங்க. அடுத்தடுத்த இராணுவ தலைமையே வந்து இறந்து போனதா சொல்றாங்க. இன்னும் தகவல் எதுவும் கிடைக்கல. ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன பேசிடலாமா? தயாராக இருக்கீங்களா? போகலாமா? போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஃபேஸ்புக் பயனாளர்கள் நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக் முடக்கப்பட்டதுனால இதில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ரவிக்குமார் ஆர்கேன்னு மறுபடியும் அதே நேமில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் போய் ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே வந்துரும்னு நினைக்கிறேன், ரவிக்குமார் ஆர்கேன்னு சொல்லிட்டு. அதிலே மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். எனது பயணத்தை முதல் முடியும் துவங்க ஆரம்பிச்சிருக்கேன். என்ன நிகழ்ந்தது ஃபேஸ்புக்கில் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு 8 மாதத்துக்கு மேலே மானிட்டைசேஷன் கிடையாது. ஏன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அதிகம். நீங்கள் ஐரோப்பா வந்து எதுவும் நீங்கள் குறைச்சி பேசக்கூடாது, அவங்கள வாழ்க வாழ்கன்னு பேசணும். அமெரிக்காவும் அவ்வளோ சீக்கிரம் குறைச்சி பேசக்கூடாது. அப்புறம் இந்த மாதிரி நிறைய ரெகுலேஷன்லாம் இருக்குது. அந்த ரெகுலேஷனுக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் என்னுடைய வீடியோ பதிவுகள் நிறைய உடன்படலை. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட்ரிக்டட், நிறையா இந்த இது பேசக்கூடாது அது பேசக்கூடாது மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்டட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறனால ஒரு கட்டத்தில் என்ன ஆகிட்டாங்க அவங்க, நீங்கள் நிறைய வீடியோ வந்து எதிராக போடுறீங்கன்ற மாதிரி ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஹோல்டு அப்படின்னா வீடியோ ஹோல்டு பண்ணல, மானிட்டைசேஷனை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு சில வீடியோ பதிவுலாம் எடுத்து மேட்ச் பண்ணுவேன். ஒரு மூலையில் சின்னதாக போடுறோம், காப்பிரைட்ஸ் வராது. ஆனால் அதில் என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரி சின்னதாக கூட போடக்கூடாதுன்ற மாதிரி அடுத்த கிளைம் வந்தது. இந்த கிளைமெல்லாம் ஒரே மட்டும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. சரி, 8 மாதம் நம்மளும் போட்டுட்டே இருந்தோம். அப்புறம் திடீர்னு யூடியூப்பை போய் பார்த்தேன் நான், இதுக்கு எதாவது ஐடியா இருக்குமா அப்படின்ட்டு. அப்புறம் ஒருத்தன் என்ன பண்ணால், இல்லை இல்லை ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி ஒன்று இருக்குது, அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் கிளைம் பண்ணோம் அப்படின்னா அவங்க மானிட்டைசேஷனை எடுத்து விட்றாங்கன்னு சொல்லிட்டு போய் கிளைம் அது மாதிரி பண்ண மாதிரி அடுத்த செகண்டே ஹேக் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக என் சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க. அவன் ஹேக் பண்ணவன் ஒன்று அவனாவது பயன்படுத்தியிருந்தான்னா பரவாயில்ல, ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 50,000 பயனாளர்கள் பக்கம் இருக்காங்க அதில். அவனாவது அவன் வீடியோ போட்டிருக்கலாம். அவன் என்ன பண்ணிட்டான், எடுத்து ஃபுல்லாக செக்ஷுவல் வீடியோ மாதிரி போட்டிருப்பான் போல். உடனே 150 நாளுக்கு மேலே ஹேக் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ, அந்த யூடியூப்பில் அந்த வீடியோ பார்த்தோன்னா எப்படியெல்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக அவன் கொடுக்குற ஐடியா எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப கிளியராக இருக்குது. கீழேயும் கமெண்ட் பார்த்தோன்னா ஒரு 130 கமெண்ட்டுக்கு மேலே எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகுது, எனது வந்து மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் ஆயிடுச்சு அப்படின்றப்போ அதே மாதிரி கமெண்ட் தான் இருந்தது. ஆனால் அப்போ அந்த சோர்ஸ் கோடு பார்க்கும்போது கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் இடக்கு முடுக்கா சந்தேகம் வரும்போது தான் அவன் கொடுத்த சோர்ஸ் கோடை போய் பார்க்கும்போது தான் கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னமோ ஆக்டிவ் பண்ணி பார்த்தா முடியல. ஸோ என்ன வரைக்குமே ரெக்கவரி பண்ண முடியல. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாகவே ஆரம்பிச்சுட்டு ரவிக்குமார் ஆர்கேன்ட்டு. ஸோ இதுதான் ஃபேஸ்புக்கோட கதை. இதை நான் ஒரு 2 நாளைக்கு முன்பே இந்த வீடியோ பதிவு எடுத்து வச்சு உங்ககிட்ட போடணும்னு அதுக்கான டைமும் கிடைக்கல. ஸோ அதனால் இதிலே சொல்லிடலான்னு சொல்லிவிட்டு இனியும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டீங்க. நம்ம முக்கியமான நிகழ்வுக்கு போயிடலாம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள்கிட்டருந்தே ஆரம்பிச்சிடலாம். ட்ரம்ப் அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்பு சீனாவிலிருந்து ஒரு 6 லட்சம் மாணவர்கள் படிக்க வராங்க, அதை நாங்கள் உறுதி செஞ்சிட்டோம்னு சொன்னார். திடீர்னு இன்றைக்கி வெள்ளை மாளிகையிலிருந்து கரோலினா லெவிட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இன்னும் நாங்கள் ஒப்புதல் கொடுக்கல, அதெல்லாம் வரலன்னாங்க. இப்போ ட்ரம்ப் பேச்சு விடிஞ்சா போச்சாட்டுக்குது. இதற்கு முன்பெல்லாம் கொஞ்சம் நம்பலாம் போல் மனுஷன், அவங்க சொன்ன அறிவிப்பே இப்போ அதெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க. திடீர்னு ஏன் அந்த 6 லட்சம் மாணவர்களை ஹோல்டு பண்ணுறாங்கன்னா, அங்கே சீனானுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அவங்க செப்டம்பர் 3 இராணுவ பரேடில் அமெரிக்காவுடைய எதிரி நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் லிஸ்ட்டு கட்டி கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் சீனா வந்து ரேர் எர்த்து மேக்னெட்டை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் நம்மளுக்கு எதிராக மாறுறாங்கனால லைட்டாக மிரட்டல் விடுறாங்களான்ற மாதிரி பார்க்கலாம். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். இந்த வரி விவகாரத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம ரஷ்யாவுடைய தாக்குதலை பற்றி பார்த்துடலாம். ஏன்னா இன்றைக்கி ஜெலன்ஸ்கியோட ஒரு டைலாக் ரொம்ப மாபெரும் டைலாக்குங்க, ரொம்ப ஃபெமிலியரான டைலாக் வந்து, இன்று ரஷ்யா எங்கள் தலைநகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், ட்ரம்ப் தலை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. இது நேரடியாக அவரோட தலைமையில் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற வேளையிலே தற்பொழுது இந்த நடத்தப்படுகிற தாக்குதல் ட்ரம்பின் மீது நடத்தி விட்டார்கள். இனி ஒரு காலமும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. ஐரோப்பாவை வீழ்த்தி விட்டார்கள், கூட்டணி நாடுகளை வீழ்த்தி விட்டார்கள். யூகே எங்கே? ஐயோ, ஓடி வாருங்கள், காப்பாற்றுங்கள். ஆயுதம் மூலம் எங்களை அமைதிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்த ரஷ்யாவிற்கு நான் இறுதியாக எச்சரிக்கை கொடுக்கிறேன். நான் இதுவரை பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்தேன்.
எந்த நேரத்திலும் அழைத்தால் சென்று விடலாம் என்ற கற்பனையிலும் இருந்தேன். இதோ பேச்சுவார்த்தை வந்து விட்டது என்று ரொம்ப ஒரு மகிழ்ச்சியிலும் இருந்தேன். ஆனால் என்ன நிகழ்த்தி விட்டீர்கள்? ஏதோ ஒரு ஆயுதம் அனுப்பி என்னை கட்டுப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறீர்களா? முடியவே முடியாது. யாரிடம் வந்து மிரட்டி பார்க்கிறீர்கள்? என்னிடமா? <laughs> முடியவே முடியாதுன்ற மாதிரி I think இது மாதிரி தான் பேசினாருன்னு நினைக்கிறேன் ஜெலன்ஸ்கியோட டைலாக். காரணம் ஏன் அப்படின்னா, நம்ம நிறைய தடவை இதை பற்றி பேசியிருக்குங்க. அலாஸ்கானுடைய மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து இன்ன வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆகணும்னுட்டு ஐரோப்பா நாடுகள் வந்து கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். பலவித ஐடியா கொடுத்தாங்க. ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் அடுத்தடுத்து தாக்கல் நடத்தப்படுகிறது. இன்று கூட ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஓன் நிறுவனங்கள் 30% மேலே ப்ரொடக்ஷனே காலி ஆயிடுச்சு. சரி, ஓகே, அவங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா இடையில் அசாசினேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவுடைய முக்கிய இராணுவ ஜெனரலுக்கு துணை போன நபர்கள்லாம், மிக முக்கிய நபர்கள்லாம் அடுத்தடுத்து நீங்கள் வந்து அசாசினேஷன் பண்ணி கிட்டத்தட்ட 3 அசாசினேஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது எல்லாமே அமைதி பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரதுக்கான தாக்குதல். பாருங்கள், இந்த ஊடகங்களும் சரி, இந்த ஐரோப்பா தலைவர்களும் சரி, இவங்க எல்லாமே அவங்களுடைய கொள்கையும் கோட்பாடு என்ன அப்படின்னா, இவங்க பண்ணுறது எல்லாமே அச்சா அச்சா பகுத் அச்சா, ரொம்ப கிளியராக இருக்குது. ஆனால் அந்த பக்கம் நடத்துனதுக்கப்புறம் ஒப்பாரி வச்சாங்க பாரு, பாத்தியா ட்ரம்ப் தலைமையில அடிச்சிட்டாங்களா, அமைதி விரும்பல நல்லாவே தெரியுதா? அது எங்கே நடத்துகிறாங்க? ஐரோப்பானுடைய முக்கியமான கட்டடத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் அல்லவா? இனி அவர்கள் அமைதி விரும்பவில்லை அல்லவா? அவரிடம் ஏன் நம்ம பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்? இனி ட்ரம்ப் வந்து 100 முறைக்கு மேலே திங்க் பண்ண வேணும்னு சொல்லிட்டு உரசல்லா வாண்டலையாம் தீப்பெறி திரும்பத்தோட தங்கச்சி வந்து டைரக்டாக ட்ரம்ப்புக்கே ஃபோன் பண்ணிட்டாராம். அவர் என்ன பேசினார் ஏது பேசினாலும் இவங்க எதுவும் சொல்லலை. ஆனால் அப்படியே கப்சுப்புன்னு அமைதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மேக்ரன் சொல்லவா வேண்டும், ஆஹா கவலைப்படாத ஜெலன்ஸ்கி, நான் வரேன், உன்னை காப்பாற்ற வரேன், இனி நம்ம என்ன பண்ணணும்னு முடிவு எடுத்துடலான்றாங்க. ஐயா இதுதாங்க ஐயா ரொம்ப நாளாக முடிட்டு இருக்கீங்க. இப்போ எங்கே தெரியுமா போய் முடிய போகுது? எங்கே தெரியுமா பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க? என்ன தெரியுமா அமெரிக்காவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க? ரொம்ப கிளியராக இதுக்கப்புறம் ரஷ்யா வார் கிடையாது, இது வந்து இந்தியானுடைய வார். இந்தியா சொல்லி தான் ரஷ்யா தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இனி இந்தியாவுக்கு அடுத்த கட்ட பொருளாதார தடைகள் போட்டு விடலாமா, அதாவது ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கான தடைகள் போட முடியுமோ அதே அளவுக்கான தடைகளை போட்டு விடலாமா என்று உள்மூலையிலே ரொம்ப அதிவேகமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம வந்து ஆயில் வாங்குகிறோம், குறிப்பாக இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வாங்குறாங்க, அப்புறம் ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்குறாங்க, இன்னொரு 3 நிறுவனங்கள் வாங்குறாங்க. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா ரிலையன்ஸ் மட்டும்தான் வாங்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் வாங்கிட்டு தான் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் ஒன்று. இரண்டாவது தகவல் என்னென்னா, இங்கே தனிப்பட்ட நிறுவனங்கள் ஆயில் வாங்குறத மட்டும்தாங்க அவங்களுடைய அமெரிக்காவோட மிரட்டல் அப்படின்னா, நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸில் எத்தனை நாள் நம்ம புரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்ம அவங்கக்கிட்ட ஆயில் வாங்குறதுக்கான காரணமே அல்ல. வேணால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரி ஓகே, நாங்கள் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கலை அப்படின்னு அடுத்து போய் நின்றோன்னா, ஒன்று நம்ம அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து வடிவேல் கணக்கு மாதிரி தான் ஆகும். வடிவேல் என்ன பண்ணுவார், ஒரு மளிகை கடை ஒன்று இருக்கும். மளிகை கடையில் மறைஞ்சிருந்து கல்லு கல் அடிப்பார். டேய், அந்த கடைக்காரன் வந்து ஓடிட்டானா அவன் வந்து நமக்கு அடிமை, இனிமேட் நம்மளுது தான் அந்த கடை. அவன் தைரியமாக நின்று அவனா எழுத்து அடிக்கிற நம்ம எழுத்து பேசினானா வேலைக்கு ஆகாது, அவனுக்கு நம்ம அடிமை, நம்ம ஓடிடலான்ற மாதிரி கதை தான் இங்கே வரும். நம்ம இங்கே பயந்து சரி ஓகே நாங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கலை செய்யலைன்னா அடுத்து என்ன நம்ம கொண்டு வருவாங்க, எங்களுடைய ஆயுதங்களை நீங்கள் வாங்கணும், எங்களுடைய போர் விமானங்களை வாங்க வேண்டும், ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை நீங்கள் வாங்கக்கூடாது. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து S-400 வாங்குறதுனால அடுத்தடுத்த தடைகள் விதித்தார்கள் என்பதும் கூடுதல் தகவல். ஸோ இங்கே எல்லாமே என்ன மேம்போக்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த எண்ணெய் வாங்குறதுனால மட்டும்தான் இந்த தடை வருது அப்படின்னா அது அவங்க ஊடகங்களில் கட்டவிழ்த்தப்பட்ட ஒரு கட்டுக்கதைகள். அதெல்லாம் இந்த எண்ணெய்க்கு மட்டுமே அவங்க டார்கெட் அப்படின்றத வந்து 100% நான் ஃபேக்காக நினைக்கிறேன். ஏன்னா இடையில அவங்க F-35க்கான ஆஃபர் கொடுத்தாங்க. அது இல்லாமல் MQ-9 reaper ட்ரோனை நம்ம தலைகளை கட்டணும்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. அது இடையில இந்தியா வந்து வேறு வழி இல்லாமல் வாங்குறேன்லாம் சொன்னாங்க. நான் கூட நேரடியாக விமர்சனம் பண்ணேன். ஏன்னா சாதாரணமாக எமினி அவதிகள் வந்து குருவி சுடுற மாதிரி சுட்டுட்டு இருக்காங்களே, இதை போய் வாங்கி என்ன யூஸ் ஆகுன்ற மாதிரிலாம் நம்ம கூட விமர்சனம் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ கடைசியில் அது கேன்சல் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இதை மறைமுகமாக சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறது, வரியை விதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் அமெரிக்கா சொல்கிறதுல ஒரு நியாயமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வர்த்தக பற்றாக்குறை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கிறது. நம்ம ஏற்றுமதி ரொம்ப குறைவாக பண்ணுறோம், சாரி ஏற்றுமதி அதிகமாக பண்ணுறோம், இறக்குமதி குறைவாக பண்ணிட்டு இருக்கோன்ற ஆதங்கமும் ஒரு குறிப்பிடப்படுகிற விஷயம். அவங்க மிரட்டல் அதுக்கானது அல்ல. மற்ற நாடுகளை மிரட்டி பணிய வைக்கிற மாதிரி இந்தியாவை மிரட்டி பணிய வைக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதற்காக இங்கே நிறைய பேர் வந்து ஏன் இந்தியா அமைதியை போகக்கூடாதா, இதனால் அங்கே மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, நாளைக்கு வேறொரு அரசியல் தலைவர்கள் வேறொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதே நிலமை தான் மிரட்டுவாங்க. இன்னைக்கு நம்ம இழுத்து அடித்து ஆரம்பித்தாதான் நாளைக்கு கரெக்டாக இருக்குது. தொடர்ந்து நான் இரண்டாவது பதிவுன்னு சொல்ல வரேன். ஏன் நான் இந்த அளவுக்கு மறுபடியும் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் it's not a Russian war, it's a Indian war அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன் நான். பட் அவங்க ஊடகங்கள் சர்வதேச அளவில் ரீச் ஆகும். ஸோ நம்மளுக்கு ரீச் ஆனால் போதுன்ற அடிப்படையில் சொல்கிறேன். மற்றொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பாருங்களேன். இந்த வரைபடத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதலின் விவரங்கள் தெரிகிறதா? கண்ணுக்கு புலப்படுகிறதா? உக்ரைனுடைய வரைபடங்கள் முழுவதும் ட்ரோன்களால் நிரம்பி வழிந்திருக்கிறது. அப்ராக்சிமேட்டாக கவுண்டிங் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 629 பக்கம் சொல்கிறாங்க.
நிறைய ஏர்ஃபீல்டு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய அவங்க இராணுவ உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற இடங்களில் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தலைநகர் கியூ வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் நான் கேட்டது ஒன்றே ஒன்று மட்டும் தான் அவங்க ரஷ்யா ஃபுல்ஃபில் பண்ணல. நான் அவங்க ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் மூலிமா கொஞ்சம் தலைநகரை தாக்கினா நல்லாயிருக்கும்னு நான் ரொம்ப நாளாக ரெக்வஸ்ட் வச்சுட்டே இருந்தேன் ஒரு வாரமாகவே. ஏன்னா கடந்த ஒரு வாரமாக காலமாகவே ரஷ்யா நிறைய அடி வாங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அடி வாங்கினாங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருந்தாங்க. அதனால் நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கூட வச்சேன், ப்ளீஸ் அந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் எப்படின்னு கொஞ்சம் காட்டினீங்கன்னா நானும் கொஞ்சம் பார்த்துக்க விரும்புகிறேன்னா இப்போ கூட என்னுடைய கனவை அவங்க நிறைவேற்றல ஒன்று. பட் என்ன ஒரு விவகாரம் அப்படின்னா, இவங்க நடத்தின தாக்குதலில் ஐரோப்பானுடைய தலைமையகமும் யூகேனுடைய அம்பாசிடர் கூடிய பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 22 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் அந்த 22 பேர் இறந்து போனவங்களோட பெயர்களையும் புகைப்படங்களையும் நான் நேற்று சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதை மட்டும் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. மேபி ஹோப் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பாவி பொதுமக்களை கொண்டு குவிக்கின்ற ரஷ்யா இனி அமைதி விரும்பவில்லை என்று நினைக்கிறேன். கைது கெலாக் அவர்கள் ரீசெண்டாக போய் அங்கே கை கொடுத்துட்டு வந்தார்ல, அதுவும் ஜெலன்ஸ்கி வேறு என்ன சொன்னார், அவங்க ஒரு பேட்டியில் வந்து நக்கலாக சொல்லிட்டு சிரித்தார். கெலாக் சார், நீங்கள் எப்போல்லாம் அங்கே வரீங்களோ கெலாக் சாப்பிட்டு இங்கேயே இருங்க, நீங்கள் வந்தாவே ரஷ்யா பயந்துட்டு தாக்கல் நடத்துறதில்ல, அதனால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி 2 நாள், போயிட்டுக்கு அப்புறம் 2 நாள் தாக்கல் நடத்துறது எல்லாம் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா அமெரிக்கா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நினச்சிக்கிட்டு அவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கெக்க பொக்கேன்னு சிரிச்சார். ரைட்டு, மனுஷன் அங்கே தான் இருந்தாருன்ற போது இன்னொரு சிறப்பு. கெய்து கெலாரக அவர்கள் அங்கே புடினவர்களை சந்திச்சுட்டு கிட்டத்தட்ட கிளம்புற சூழ்நிலையில தான் இந்த தாக்குதல்னு சொல்லப்படுகிறது. அதனால் அவர் சொல்லிட்டார், ரஷ்யா வந்து அமைதி விரும்பலன்றது தெளிவாக தெரியுது, இதுவும் நான் அமைதி வந்துடும் நினச்சேன், கடைசியில் பார்த்தா தம்பி ஜெலன்ஸ்கி சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல வந்துட்டார். இதில் இன்னொரு ஒரு பேட் நியூஸ்ன்னா பாருங்கள், யாருக்கும் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திடலாம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க மருமகன் கம்பெனி யார், துருக்கி அதிபர் எர்டோகனுடைய மருமகன் என்ன பண்ணுறாரு, இவருடைய ரெக்கமெண்டேஷனில் அவங்க ஃபேமிலி ரெக்கமெண்டேஷனில் போயிட்டு உக்ரைனுக்குள்ளே நிறுவுறாரு. 24 அக்டோபர் 2024 பேரக்டர் என்ன சொல்கிறாங்க, கம்ப்ளீட் கன்ஸ்ட்ரக்ஷன் UAE ஃபேக்டரியின் கியூவில் வந்து ஆல்மோஸ்ட் செயல்படுத்திடுவோம். கொண்டு வந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஆகஸ்டில் 2025 ஓப்பன் பண்ணுறாங்கன்னாங்க. ஆனால் இது இப்போ பிளான் பண்ணல, அது 2022 பிளான் பண்ணது. 2024 எக்ஸிக்யூட் பண்ணாங்க, 25 வந்துருன்னாங்க. இன்றைக்கி என்ன டேட்டு? ரைட்டு, அவங்க சொன்ன ஆகஸ்ட் இன்னைக்கு கரெக்டாக டேட் வந்துருச்சா? ரைட்டு, செயல்பாட்டுக்கு வந்துருச்சா? ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? சார் நாளைக்கு வந்து ரிப்பன் கட் பண்ணிங்கன்னா முடிச்சிடலாம் சார், இதா போடுங்க ரெண்டுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. யார்? ரஷ்யா தரப்பில். சரியான தாக்குதல். இப்போ அவங்க துருக்கி தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தலாமா, நம்மளுக்கே அவங்க வேட்டு வச்சிட்டாங்களன்ட்டு, நீங்கள் யார் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இங்கே பெரிய அளவுக்கு ட்ரோன் ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கே உக்ரைன்கிட்ட கொடுத்து தாக்கல் நடத்தலாம் நீங்கள் நினச்சிங்க. ஸோ அங்கே ஒரு தாக்குதல் மட்டும் இல்லை, ஜெர்மனிக்கு ரொம்ப முக்கியமான இடங்கள் மீதும் அவங்க அம்பாசிடர் மீது தாக்கல், அம்பாசிடர்னா தலைமையகம் மீதும், தலைமையகம்னா இங்கேருந்து போய் இருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனால் ஃப்ரைட் ரைஸ் வந்து இனி நான் ஒரு பொழுதும் ஜெலன்ஸ்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்த அனுமதிக்கே கொடுக்க மாட்டேன்ட்டார். ஜெலன்ஸ்கியே போனால் கூட இழுத்துட்டு வந்துடுவேன்ட்டார். நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான் அவர், ரொம்ப டென்ஷனான ஆள் தான். இப்போ ரொம்ப கடுப்பாயிட்டாராம் அவர். நேற்று கூட இன்னொரு வீடியோ பதிவு கூட ரொம்ப ஃபெமிலியராக இருந்தது. ஏன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை போய் சந்திச்சார் இல்லையா, மால்டோவை போயிட்டு அதுக்கப்புறம் சந்திக்கும் போது கூட அவங்க பாட்டி இருந்தது. பாட்டியும் பேரனும் ஒன்றா இருக்கும்போதே காட்டியிருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக ஒரு நக்கல் அடிக்கிறாரு, இதுதான் உங்கள் பெட்ரூமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
This is your favorite, huh? Is this watercolor?
நல்லா இருக்கும் போல அப்படின்னு அந்த அவர் கேட்ட கேள்வியாக தான் உடனே மேக்ரனோட சிரிப்பு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது. பாட்டிக்கும் பேரனுக்கும் வந்த வாழ்வு பார்த்தீங்கன்னான்ற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அந்த வீடியோ பதிவு என்ன கூட உங்ககிட்ட சைடில் காட்டுறேன். It is bedroom அப்படின்னு உடனே அவருக்கு சிரிப்பு, மேக்ரனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அப்புறம் அங்கே உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அங்கே பால்டிக் நாடுகளுக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துட்டார். யார்? ஃப்ரைட் ரைஸ், அவ்வளோதான், இதுக்கப்புறம்லாம் பால்டிக் நாடுகள்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான், எப்போனாலும் உள்ளே நுழைஞ்சிருவாங்க, களத்தில் நாங்கள் இறங்கிடுறோம், கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து உங்களை காப்பாற்றிடுறோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துருவோன்ற மாதிரி ஒரு ஆறுதல் செய்தியும் கொடுத்துருக்கிறாரு. இப்போ ஏன்னா அவங்க 2040 பிளான் பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் மீதி எல்லாமே இராணுவ வீரர்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்கிற மாதிரி. அதனால் பால்டிக் நாடுகளை 2040 காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை அங்கே ஃப்ரைட் ரைஸுக்கு இருக்குது. அது வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பாரான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஆறுதலும் பால்டிக் பகுதி ஒரு நாடுகளும் சொல்லிட்டாரு. மீதி ஒவ்வொரு நாடுகளாக ஐரோப்பா நாடுகள் எல்லாமே வந்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவித்தோடனே வெள்ளை மாளிகையோட செய்தி குறிப்பு தான் ரொம்ப முக்கியம். இவங்க எல்லாமே சொல்கிறதுனால ரஷ்யா மீது மட்டுமே குற்றம் சொல்லுகிறார்களா என்றால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் சார்பாக போத் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. Both Zelensky as well as Putin இரண்டு பேருமே அமைதி பேச்சுவார்த்தையை விரும்பல, அதனால நாங்கள் அடிஷனல் ஸ்டேட்மெண்ட் வந்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்குறோன்ட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த தடவை விவரமாக நாங்கள் உக்ரைனுக்கு சேர்த்தி தான் பொருளாதார போடலாமான் இருக்கிறோம், அந்த வாரம் நிறுத்துவதற்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் செயல்படுத்த வரான்னு தெரியல. அவர் தான் வெடிஞ்சா போச்சு, நேற்று 6 லட்சம் பேர்த்த அனுப்புகிறேன், அதை அனுமதிக்கிறேன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு வெடிஞ்சா இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைன்றாரு. அதனால் இந்த டைலாக்கை வச்செல்லாம் என்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அதனால் என்னை மன்னித்து விடுங்கள். யாரோட வார்த்தையினாலும் நான் கெஸ் பண்ண முடியுது, என்னால் அந்த ட்ரம்ப்போட வார்த்தையை மட்டும் நான் கொஞ்சம் தடுமாறிடுறேன். அவங்க மனைவி கூட கெஸ் பண்ண முடியாது, வர I think Melania அவர்கள் கூட கெஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்துட்ருக்கிறாரு. நேற்று ரஷ்யா இன்னொரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. இது உக்ரைனுடைய கப்பல் ஒன்று. இந்த கப்பல் கருங்கடலில் தகர்க்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஷ்யா வந்து இந்த சீ ட்ரோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் உக்ரைன் வந்து சீ ட்ரோன் தன் பக்கம் இருக்கனால பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ வந்து காட்டினாங்க. இப்போ நாங்கள் களத்துக்கு வந்துட்டோன்ற மாதிரி சொல்லப்படுகிற வீடியோ பதிவாக தோணுது. இனி நாங்கள் செய்ய போகிறோம், அட்டாக் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க பதிலுக்கும் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, தாக்கல் நிகழ்த்தினாங்க. இப்போ என்ன பெரிய விவகாரம் அப்படின்னா, நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஜெர்மனியிலிருந்து நிறைய ஆயுதங்கள் இந்த பக்கம் வரும்போது ஜெர்மனியிலிருந்து தான் யாரோ உளவு தகவல் கொடுக்குறாங்கன்ற மாதிரி நேற்று சந்தேகப்பட்டாங்க. பட் இன்னைக்கு இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஈரான்கிட்ட இருந்து தான் அந்த ட்ரோன் வாங்கியிருப்பாங்க. உளவு வேலை பார்க்குறாங்க. ரொம்ப கிளியராக எந்தெந்த வாகனங்கள் கிளியராக ஜெர்மனியிலிருந்து போலந்து, போலந்துலேருந்து உக்ரைனுக்குள்ளே போயிட்டு அது எங்கெங்கே ஸ்டே ஆகுதுன்றதை கிளியராக வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தாக்கல் நடத்துகிறாங்கன்றாங்க. இல்லை, நீங்கள் மட்டும் சேட்டலைட் இமேஜஸ்லேருந்து கூகுள் சேட்டலைட் இமேஜஸ் வந்து வெளியிடலாம், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி உளவு தகவல்கள் எல்லாத்தையும் கொடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அது முடியாதா என்ன? இல்லை ரஷ்யா கிட்ட அந்த அளவுக்கான டெக்னாலஜி இல்லையா? அதான் கிளியராக வாட்ச் பண்ணுறாங்க, உள்ளே வர வர தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ அது ஒரு பயம் வந்துச்சு உங்களுக்கு இப்போ. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பெருசாக பார்க்க முடியாமல் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா கிளியராக அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நீட்டாக அடிக்கிறாங்க, எங்கெங்கே ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது எல்லாமே கிளியராக டார்கெட் வைக்கிறாங்கன்றதையும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். போலந்தில் இருக்கக்கூடிய உக்ரைன் மக்கள் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போலந்தை எங்களுக்கான சலுகைகளையும் சோசியல் பெனிஃபிட்டும் கொடுக்கல அப்படின்னா வெளிப்படையாக வீடியோவோட வெளியிடுறாங்க, மிரட்டுறாங்க, எரிச்சிருவோன்றாங்க. பார்த்தீங்களா அங்கே எரிஞ்சிட்ருக்கா, ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் நிறுத்திட்டு இருக்காங்களா, இதுதான் உங்களோட கெதி, மரியாதையாக எங்களுக்கு சலுகைகள் கொடுக்குற வழியை பாருங்கள், யாருக்கிட்ட வந்து எங்கே மிரட்டுறீங்க, எங்கள் மேலே போட்டிங்கன்னா கேஸே கிடையாது தெரியுமான்றாரு. ஏன் இதை தைரியமாக சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு 4 வீடு எரிக்கிறாங்க, எரிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் சிறையில் அடிக்கிறாங்க, 3 வேளை சாப்பாடு, ரொம்ப திருப்தியாக இருப்பாங்க, ஜம் ஜம்னு இருப்பாங்க. அப்புறம் விடுதலை பண்ணிடுவாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி உக்ரைன் மக்களை வெளியிடுனா வெளியிட்டுருவாங்க. ஏன்னா வெளியில இருந்தால் தான் சாப்பாட்டு கஷ்டப்படணும் அகதிகளாக போகிறவங்களுக்கு. என்னை பிடிச்சி சிறையில் கூட போட்டுருங்கன்னா ஏன் அகதிகள்லாம் தைரியமாக துப்பாக்கியை எடுக்கிறது, கத்தியை எடுத்து அடிக்கிறது, கொத்த போகிறல என்ன காரணம் அப்படின்னா, வெளியில இருந்தால் கூட சாப்பாடு பிரச்சனை இல்லை. ஆனால் அதே பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போட்டாங்கன்னா அவங்க மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுடைய மெனுவை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியே ஆகணும். இங்கே மாதிரிலாம் இல்லை, அங்கே எதை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிறைச்சாலையெல்லாம், ரொம்ப ஜம் ஜம்முன்னு இருக்கும். இப்போ ரஷ்யாவுடைய சிறைச்சாலை மாதிரியோ இல்லை இஸ்ரேலுடைய சிறைச்சாலை மாதிரியோ கிடையாது. இந்த 2 சிறைச்சாலையில் மாட்டிக்கிட்டால் தான் நீங்கள் 50 கிலோ 60 கிலோ போனாலும் கடைசி ரிட்டர்ன் வரும்போது 30 கிலோவுக்கு மேலே இருக்க மாட்டீங்க. ஃபுல்லாக உங்களை வெயிட் லாஸ் பண்ணி தான் அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு அங்கே எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ பலத்த எக்ஸசைஸ் கொடுத்து உங்களை ரிட்டர்ன் அனுப்புவாங்க. ஆனால் அங்கே இங்கே அப்படி கிடையாது. நல்லா சாப்பாடு விட்டு இப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, புஜட்டிக்காக வருவீங்க, அப்படி வருவீங்க. அதனால் அவங்க தைரியமாக மிரட்டுறாங்க. இது நல்ல ஸ்கீமாக தான் இருக்குன்றாங்க. இப்போ லிதுவேனியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இரண்டாம் கட்ட பொருளாதாரையை போட்டு முடிக்க வேண்டியதான், இனிலாம் நம்ம ரஷ்யா வெயிட் பண்ணக்கூடாது, அடிக்கிற அடியில் அவங்க கதறணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லிதுவேனியாவில் இருக்கிற நாடு சைஸ் பார்த்தோன்னா இந்த சைஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய நாடை மிரட்டுறாங்க. இவங்களாம் தனிக்கு தனியாக மிரட்ட விட்டாங்கன்னா கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் கூட்டத்தோடு கத்தும் போது சத்தம் வரும்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் ட்ரம்ப் அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் உங்களை கை கழுவிட்டு போய் நிற்பீங்க. அப்போ திரும்பி பார்த்தா ஆள் எங்கடான்னு தேடுவீங்க. அன்றைக்கி உங்களோட சத்தம் வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. குறிப்பாக மேக்ரன் அவர்கள் ஐரோப்பாவுக்கு இன்னொரு டார்கெட்டும் கொடுத்துட்டார். ஏன் தொடர்ந்து நம்மளை அமெரிக்கா மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க வரி விவகாரத்தில், நம்ம ஏன் பதிலுக்கு மிரட்டக்கூடாதா? அவங்களோட பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, டார்கெட் வைங்க.
இதுக்கப்புறம்லாம் சும்மா கம்முனேலாம் இருக்காதீங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க பாட்டி ஐடியா கொடுத்துருப்பாங்க, பேராண்டி ஏன்டா இன்னும் இப்படி பண்ணுற, மிரட்ட சொல்லுன்னு இருக்கான். அவர் அங்கே மட்டும் ஐடியா கொடுக்கல, அங்கே லெபனானுடைய அவனவர்கள்கிட்டே பேசியிருக்கிறார். அன்றைக்கி ஒரு லென்த்து பதிவு போட்டிருக்கிறார், ஒரு 2 பக்கம் எஸ்ஏ மாதிரி எழுதியிருக்கிறார், டிடெக்டிவ் எஸ்ஏ கணக்கில். அந்த எஸ்ஏவில் என்ன சொல்கிறாருன்னா, லெபனான் அவன் அவர்கள்கிட்ட பேசினேன், அங்கே இருக்கிற பிரச்சனையை நான் உற்று நோக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணையாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் எங்களுடைய பீஸ் கீப்பர் ஒருத்தர் நான் உங்கள்கிட்ட அனுப்புகிறேன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்ற மாதிரி பெரிய ஒரு ஆறுதலும் அளித்திருக்கிறார். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இப்போ நம்ம எமினி ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். எமினி ஹவுதிகள் மீது பெரிய தாக்குதல், அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். மேபி அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட நபர்கள் யார் யாருன்னா, சீஃப் ஆஃப் ஸ்டாஃபும் அவருடைய அசிஸ்டண்ட்டும், அப்புறம் இன்னும் முக்கியமான நபர்கள் மினிஸ்டர் லெவலில் கலந்துக்கிட்டாங்கன்றாங்க. இந்த கூட்டத்தில் தான் தாக்கல் நடத்திட்டாங்க. நடத்தினது நேற்று இரவு. நேற்று இரவு நான் உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கும்போது 9 மணி. அப்போ ஒரு 8:50க்குலாம் தாக்கல் நடத்தினாங்க. 10 நிமிஷத்தில் உங்களை அப்டேட் பண்ணிட்டேன் நான். இப்போ டைம் என்ன, அடுத்து நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது 2 மணி ஆயிடுச்சு. அப்படின்னா இந்த அப்டேட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அவங்க வெளியிடாமல் இருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள ஆஃப் அண்ட் சேனல் என்னறாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் இறந்துட்டு தான் சொல்கிறாங்க. ஹக்மத் அல் ரஹாவி அவர்கள் இறந்து போயிட்டாரு, அவருக்கு அடுத்தடுத்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பதிலுக்கு உடனே தாக்கல் நடத்தினாங்க. எமினி அவதிகள் பதிலுக்கு தாக்கல் நடத்தினாங்க. அதனால் இன்ன வரைக்குமே சஸ்பென்ஸாகவே இருக்குது. யார் யார் இறந்து போனாங்க என்னன்ற தகவல் எதுவுமே வராமல் ரொம்ப சஸ்பென்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டுக்கிறாங்க. உடனே இஸ்ரேல் சார்ந்த ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவரோட புகைப்படம் ஜாக்சன் ஹின்கல்னு சொல்லிட்டு இவர் தொடர்ந்து அங்கே ஏமனுக்குள்ளே ரொம்ப நாளாக இருந்தார். இவர் என்ன இஸ்ரேலினுடைய எதிர்ப்பாளர், இவர் இஸ்ரேலினுடைய எதிர்ப்பாளர். அது இல்லாமல் இப்போ ட்ரம்ப்பினுடைய எதிர்ப்பாளருமே கூட, இதுக்கு முன்னே பைடனுக்குமே கூட எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் இவர் நிறைய கூட்டத்தில் கலந்துக்கிட்டார், ஃபெமிலியரான யூடியூபர். அதுக்கப்புறம் இவர் யூடியூப்லாம் முடக்கிட்டாங்க அவரை. இவர் தான் காரணன்ற மாதிரி இஸ்ரேல் ஊடகம் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம், இவர் காரணமாக இருந்திருக்க மாட்டார். ஆனால் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் கடந்த 3 மாதங்களாகவே ரொம்ப கிளியராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹவுதிக்களை வந்து டார்கெட் வச்சுட்டாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட சொன்னது ஒரு 3 மாதம் முன்னா நடக்கிற ஒரு 3 மாதத்துக்கு கேப் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவருடைய ஆப்பிள் ஃபோன் தான் இவர் யூஸ் பண்ணியிருப்பார். அதனால் அது எங்கேயாவது ஒரு வாட்ஸ்அப், டெலகிராம் எல்லாத்துலேயும் வீடியோ போட்டுட்டு தாங்கிறாரு. ஸோ எங்கே வீடியோ எடுத்திருப்பார், எங்கே அப்லோட் பண்ணுறாரு, எந்த நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாரு எல்லாமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். மேபி அதன் அடிப்படையில் கூட இருக்கலாம். பட் இவரை நம்பிலாம் இருந்திருக்க மாட்டாங்க. அவர் உளவு தகவல் கொடுக்கணும்னு இல்லைனாலும் அவங்க இதுக்கப்புறம் ஹவுதிகள் வந்து ஃபோனை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது, எந்த ஒரு இதையுமே பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் கடிதம் எழுதி அதை அவங்க பாஸ் பண்ணால் கூட அது மட்டும்தான் சால சிறந்தது. அதுவுமே கூட கடிதத்தில் என்ன பிரச்சனை வரும்னா, அந்த பசலாம் இருக்குல்ல, அதில் அப்படி எச்ச தொட்டு வச்சிடாதீங்க, அதுவுமே உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்கும். இந்த மாதிரி பயன்படுத்தினாங்கன்னா இனி ஒரு 2 வாரத்துக்கு கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் சேஃபாக இருக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து பிளான் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப தெளிவாக அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, கடுமையான தாக்குதல் நிகழ்த்தப்படுன்றாங்க. எமினி அவதிகளும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், இதுக்கப்புறம் இஸ்ரேலில் முட்டிக்க போகிறோன்ற மாதிரி தொடர்ந்து 2-3 தடவை வந்து ராக்கெட் அடிச்சுட்டே இருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். இஸ்ரேலுக்கு எதிராக கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறன்றார். ஏன்னா இப்போ வரக்கூடிய மாதங்களில் அந்த டிஎஸ்இஏன்னு சொல்லுவாங்க, அதாவது எஜுகேஷன் மாதிரி நடத்துவாங்க. போர்க்களத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அதிநவீன ஆயுதங்களுடைய டெக்னாலஜி எல்லாம் பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்போ எந்தெந்த நாடுகள் தேவையோ அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அங்கே ஒரு பெரிய ஷோவே நடக்கும். அந்த ஷோவில் ஏற்கனவே ஃப்ரான்ஸ் வந்து அவங்க நாட்டில் நடத்தும் போது இஸ்ரேல் மட்டும் வேண்டான்ட்டாங்க. இப்போ யூகேயும் வந்து ரொம்ப வேண்டான்னு சொல்கிறாங்க. இவரும் சரி, ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் சரி, ரொம்ப கடுமையாக இஸ்ரேலை எதிர்க்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு ஸ்மாலாக ஒரு ரிமைண்டர் பண்ணுறேன். இந்த கரீம் கான் யாருங்க? இஸ்ரேலுக்கு எதிராக மிக சிறப்பாக வாதாடி நெதன்யாகு அவர்களுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்த கரீம் கான் அவர்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட மிக முக்கியமான ஒரு ப்ராசிக்யூட்டர். இந்த ப்ராசிக்யூட்டர் மீது ஏற்கனவே அடுத்தடுத்த தடைகள்லாம் விதித்தாங்க. ஏற்கனவே ஒரு லேடி வந்து இவர் மீது செக்ஸ் புகார் வந்து கொடுத்தாங்க, பாலியல் துன்புறுத்தல் வைக்கப்பட்டதா. இன்றைக்கி இரண்டாவது லேடி ஓடி வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாவது லேடி வந்து என் மீது பாலியல் துன்புறுத்தல் வந்து பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க கிறிஸ்டார்மர் அவர்களே. அவங்க பார்ட்டியை தவிர வேறு ஏதாவது லிங்க் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிராக நடந்தும்போது அமெரிக்கா உள்ள நுழையுதுன்னா இந்த மாதிரி வேலைகளும் நடக்குன்றது கூடுதல் தகவலாக சொல்ல விரும்புகிறேன் நான். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நேற்று பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதியில் அங்கே ஒரு லீடர் ஒன்று, அவர் பேர் வந்து ஹச் முகமது நியாம்னு சொல்லிட்டு ட்ரைபலோட லீடர், அவர் தான் அவர் வீடு இருக்குன்னு நினச்சி ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க பாகிஸ்தான். ஆக்சுவலாக அவர் இல்லை, அவரோட குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு சரியான கோவம், யாருக்கிட்ட வந்து எங்கே வந்து யாருக்கிட்ட நடத்துகிற, உன்னை முடிக்காமல் விட மாட்டேன் நான், உன்னை பொழக்காமல் விட மாட்டேன்ட்டாங்க. இப்போ ரொம்ப கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் தரப்பில் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, இன்னும் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. தாலிபானுடைய ஃபாரின் மினிஸ்டரோட அஃபேர்ஸ் வந்து அந்த கடுமையான கண்டனம், கடும் கண்டனம், வயலேட் பண்ணிட்டீங்க நீங்கள், இன்டர்நேஷ்னல் லா வயலேட் பண்ணிட்டீங்க, எங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்து எங்கள் ஆளையே நீங்கள் தொட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நான் விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன், அது என் ஏரியா, என் ஏரியா வந்து நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா நான் சும்மா விடுவேனா அப்படின்னு கேட்டிருக்கேன். என்ன பண்ண போகிறாரோ தெரியல, வேறு லெவலில் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாருன்னு நினைக்கிறேன் நான். அங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கே சொல்கிறேன்? பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு பல திங்கிங் இருக்கும். இப்போ நான் சொன்ன டைலாக்கை வச்சு அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, புரிஞ்சவங்க பிஸ்தா அப்படின்னு நினச்சிட்டு இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன். நான் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன். காலம் நேரம் கருதி உங்களை நான் ravikumar somu சேனலில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ravikumar rk சேனலை. நன்றி, வணக்கம்.